நமக்கு பாவங்கள் வருமோ அதெல்லாம் எனக்கு வந்துட்டு போட்டோம். அதனால நான் வந்து தயவுசெய்து என்னை வந்து விடு, நான் வந்து போயிட்டு வரேன்னா அது கேட்குற மாதிரி இல்லை. என்ன மாதிரி ஒரு பதினெட்டான பதினெட்டு விதமான சாபங்கள் வரும் அப்படிங்கிறது அவன் சொல்கிறான். முதல்ல இந்த லிஸ்ட்டு போட்டு சொல்கிறான். இந்த மாதிரி இதெல்லாம் வரட்டும், நான் வந்து கேட்குற மாதிரி இல்லை, சரி நான் சொல்லி சொல்கிறேன், நான் உனக்கு நீ கேளு, அப்புறம் நீ விடுறது விடாதது உன்னுடைய இது அப்படின்றான். முதல்து ஒன்று, ஒருத்த பொய் சொன்னால் என்ன ஒரு விதமான பாவம் நமக்கு கிடைக்குமோ, நரகம் கிடைக்குமோ அது எனக்கு கிடைக்கட்டும், நான் திரும்பி வராம போனா அப்படின்னு சொல்லி சொல்றான். பொய் சொன்னா என்ன விதமான இது எல்லாருமே சொல்றதுதான், இது அது வந்து மசீரா மாதிரி இல்லை. என்னடா எல்லாரும் சொல்றது தானே, இது பொய் சொன்னா பாவம் உண்டா அப்படின்னு சொல்லி சொல்றதுதான், அது மசீரா மாதிரி இல்லை. ரெண்டாவது, இன்னொருத்தரோட மாற்றான் மனைவியை மனசால நினைச்சாலோ மாற்றான் மனைவியை எடுத்துட்டாலோ அது என்ன பாவம் வருமோ அது எனக்கு வந்துட்டு போட்டான், நான் திருப்பி உன்னை வந்து பார்க்காம போனா அப்படின்னு சொல்லி சொல்றான். அது ரெண்டாவது இது சொல்றான். இதுவும் அது வந்து மசிகிற மாதிரி இல்லை. இது ஒரு பதினேழு இது மட்டும் மசியாது, பதினெட்டாவது இதில் தான் மசியும். அது ஆக்சுவலாக இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான இது. சாப்பிட கூப்பிட்றான் ஒருத்தன் அதிதி, அதாவது சாப்பிட ஒரு விருந்துக்கு கூப்பிட்றான் ஒருத்தனை, அதிதி வா வந்து சாப்பிட்டு போன்னு கூப்பிட்றான். அவன் அதிதி. அதிதி தான் நம்ம முதல்ல சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணுங்கிறது ஒரு வேதத்திலேயே இருக்கு. மாத்து தேவ பித்ரு தேவ அதெல்லாம் மாதிரி வரா மாதிரி அது அதிதி தேவ பவன்னு வரும். ஸோ வரணும். அவன் வந்தானுக்கு எப்படா வருவான் அதிதி வருவான்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். அதிதி வரான். வந்த உடனே அவனுக்கு வந்து சாதாரண ஒரு இதை போட்டுவிட்டு நம்ம வாழை தலைவாழை இலை போட்டு சாப்பிட்றது அது மிதமான தப்பு. அவனுக்கு தான் முதல்ல போடணும், அதிதி தான் மெயின், அதுக்கப்புறம் தான் அடுத்தவன்லாம் அப்படிங்கிறத பார்த்தோன்னாக்க அதிதிக்கு அவனுக்கு போடாம அவனுக்கு சாதம் பழைய சாதத்தை போட்டுவிட்டு நம்ம சுட சுட நல்லா நெய் ஊற்றி சாப்பிட்டானாக்கா அது தப்பு அது. ஸோ அந்த மாதிரி செஞ்சால் என்ன பாவம் வருமோ அந்த பாவம் எனக்கு வந்துட்டு போடணும், நான் உன்னை திரும்பி வந்து பார்க்காட்டேன்னா அந்த பாவம் எனக்கு வரும் அப்படின்றான். நாலாவது, ஒரு அந்தணன் ஒரு பிராமணனுக்கு ஒரு இடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடம் கொடுக்காம போயிட்டானாக்க ஒரு பிராமணனை நிந்திச்சது என்ன ஒரு பாவம், பெரிய பாவம் அது. அந்த பாவம் எனக்கு வந்துட்டு போட்டோம், நான் வந்து உன்னை திரும்பி வராமல் பார்க்காம போயிட்டானா அந்த பாவம் எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது அஞ்சாவது, பொண்ணு ஒன்று இருக்கு நமக்கு கல்யாணத்துக்கு. அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் ஒருத்தன்ட்ட. சொல்லி சரி இவாள எல்லாருமே ப்ரிப்பேர்டாக ப்ரிப்பேர்டாக இருக்காங்க. கடைசியில் பார்த்தா நல்லா ஒரு யூஎஸ் மாப்பிள்ளை ஒருத்தன் வந்துடுறான்னு உடனே இது விட்டுறான் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சபதம் பண்ணிவிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு கடைசியில் அந்த பெண்ணை வந்து கொடுக்க முடியாது, நான் வேற இது பா பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இது பாவம். இதெல்லாம் வந்து பெரிய நரகம் போ நரகம் போகக்கூடிய பாவம். அந்த காலத்தில், இந்த காலம் இல்லை அது வேற விஷயம். அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து நரகத்துக்கு போகக்கூடிய பாவங்கள். அந்த மாதிரி அந்த மாதிரி நான் வந்து இந்த பாவம் செஞ்சுட்டா என்ன பாவம் என்ன இது வருமோ அது எனக்கு வந்துட்டு போட்டோம், அதனால நான் திரும்பி வராட்டி போனா அப்படின்னு சொல்லி சொல்றது. ஆறாவது வந்து அமாவாசை.
அதே மாதிரி தர்ப்பணம், அதே மாதிரி பித்திருக்காரியங்கள் செய்யக்கூடிய நாளில் ஒருத்தன் மனைவியோட சேர்ந்தா அது பெரிய பாவம். அந்த பாவத்தை தயவு செய்து நான் வந்து வர திரும்பி வராட்டி போனால் அதில் என்ன பாவம் வருதோ, அமாவாசை தர்ப்பணம் இருந்தது நாள்லாம் வந்துட்டு போட்டோம் எனக்கு, தயவு செய்து என்னை வந்து அந்த பாவம்லாம் எனக்கு வரட்டும், நான் த திரும்பி வராட்டி போனால் என்னை நீ வந்து அந்த பாவம்லாம் வரட்டும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எட்டாவது அந்த எட்டாவது சஷ்டி, அமாவாசை, சதுர்த்தி, அஷ்டமி இந்த நாலு நாள்லையும் ஒருத்த குளிக்காம சாப்பிட்டா, அதாவது எல்லா நாளும் குளிக்கணும், குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். பெருமாள் சேர்த்துட்டு சாப்பிட்றதுங்கிறது தான் உத்தமம், குளிச்சுட்டு தான் சாப்பிடணுங்கிறது அதை அதை காட்டிலும் உத்தமம். இந்த நான் எல்லா நாள்லையும். பட் இந்த நாள் சஷ்டி, அமாவாசை, சதுர்த்தி, அஷ்டமி நாட்களில் இந்த நாலு நாளும் ஒருத்தர் குளிக்காமல் சாப்பிட்டா என்ன பாவம் வருமோ அந்த பாவம் எனக்கு வந்துட்டு போட்டோம், ரெண்டு மடங்காக வந்துட்டு போட்டோம் எனக்குன்னு சொல்கிறது. ஒருவனுக்கு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை நிறைவேற்றாம அது வந்து நிலம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னொன்று வந்து ஒருத்தனுக்கு வாக்கு கொடுக்குறேன், நீ சரி நான் உனக்கு கல்யாணத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் தரேன்டா அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில் கடைசியில் கை விட்டுட்டானாக்கா அவனுக்கும் இல்லாமல் இவனுக்கும் இல்லாமல் போகிறது. அந்த மாதிரி செஞ்சால் எவ்வளவோ பெரிய பாவம். அந்த பாவம் எனக்கு வந்துட்டு போட்டோம், நான் திரும்பி வராட்டி போனான். அதாவது வந்து ஒருத்தன் உபகாரம் செய்கிறான், அவன் வந்து நல்ல நண்பனாக இருக்கான், இல்லாட்டி போனால் நமக்கு ஹெல்ப் பண்ணுறான், படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறான், இது பண்ணுறான், போகிறான் வரான். அவனோட இதை வந்து அவன் குடும்பத்தையோ அவனோட மனைவியையோ எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அது பெரிய பாவம். அந்த பாவம் எனக்கு வந்துட்டு போட்டோம், நான் வந்து திரும்பி ஒன்றா வந்து பார்க்காம போட்டான். உபதே உபதேசம் பண்ணக்கூடிய குரு அல்லது ராஜாவோட மனைவி இவர்களெல்லாம் மனசால நினைச்சாலே தப்பு. அந்த மாதிரி செஞ்சானாக்க என்ன நரகம் வருமோ அந்த நரகம் எனக்கு வந்துட்டு போட்டோம், தயவுசெய்து நான் திரும்பி வராட்டி போனா அப்படிங்கிறது. அப்புறம் வந்து ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிட்டு, அதெல்லாம் அந்த காலத்தில் நடக்கக்கூடியதுதான். ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தர் ஒண்டி வாழ வச்சுவிட்டு இன்னொத்திய நிர்கதம் பண்ணானக்க பயங்கரமான ஒரு பாவம். அந்த பாவம் எனக்கு வந்துட்டு போட்டோம், நான் வந்து உன்னை திரும்பி வந்து பார்க்காம போனான். பதிவித்திரியா இருக்கக்கூடிய ஒரு மனைவியை, அதாவது எதுவுமே சொன்னாலும் ஒவ்வொன்றும் செய்யக்கூடிய ஒரு மனைவியை அவள் வந்து அப்படி தள்ளி விட்டுட்டு போயிட்டு அவளோட சேராம அவளோட இது பண்ணாம அப்படியே நிர்கதியாக விட்டுட்டு போகிறான் பார்த்தீங்களா, பெரிய ப பெரிய பா பாவம். அந்த மாதிரி பாவம் வந்து எனக்கு வந்துட்டு போட்டோம். இதில் வந்து என்னென்ன இது பாவங்கள் வந்து ரொம்பவும் கொடுமையான பாவங்கள்லாம் இதெல்லாம், பாக்கி பாவங்கள்லாம் சின்னது, இதெல்லாம் கொடுமையான பாவங்கள் என்று அந்த காலத்தில் கரு கருதப்பட்டது. ஸோ இதெல்லாம் பழைய அந்த இதில் வரக்கூடிய புராணத்தில் வரக்கூடிய பாவங்கள்லாம் அது வந்துட்டு போட்டோம் எனக்கு அப்படின்றான். அப்படியே அது மசிரா மாதிரியே இல்லை.
பசு தாகத்தோட ப தண்ணி சாப்பிடலான்னு வருது, அதை ஒருத்தன் வந்து தடுத்து நிறுத்துறான். பசுனே இல்லை, அது வேதத்தில் மட்டும் பசுன்னு வர இதெல்லாம் வந்து நாலு கால் மிருகங்களோட இருக்கக்கூடிய மிருகங்கள் தான் பசுன்னு தான். நம்ம தமிழில் வேணால் பசுனா பசுமாடாக இருக்கும், பட் வேதத்தில் வந்து பசுங்கிறது பசு கிடையாது, மிருகங்கள் தான். அதெல்லாம் தாகத்தோட ஒரு வர்றது பார்த்தீங்கன்னாக்க அதை வந்து தடுத்து நிறுத்தி நீ சாப்பிடாத அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்துறது அது ஒரு பெரிய மகா பாவம். ஸோ அந்த மாதிரி ஒரு பாவம். சொர்ணம் திருடுவன், கொலை செய்கிறவன், விரதத்தை பாதியில் நிறுத்துறவன், ஒரு விரதம் நடக்கிறதுன்னு பாதியில் நிறுத்துறவன், மது சாப்பிட்றவன், இவங்களோட பழகிறவனும் சரி, இவங்கள இவங்களும் சரி, இவங்களோட பழகிறவனும் சரி, என்ன பாவம் கிடைக்கிறதோ அந்த பாவம் எனக்கு கிடச்சி போட்டோம், நான் திருப்பி வந்து உன்னை பார்க்காம போறேன்டா அப்படின்னாரு. இது வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு ஒரு பதினாறு இது வரல சொல்லுது. அது வந்து மசீரா மாதிரியே இல்லை, நீ என்னதான் சொல்லிக்கோ, நான் உன்னை சாப்பிடாம விட மாட்டேன், எனக்கு நீ தான் நீ தான் பசி அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ பதினேழாவது இதுவாக அவன் சொல்கிறான், தேவதைகள்லாம் யார் ஒருத்தர் வந்து வாசுதேவனை வணங்காம, அதாவது பெருமாள் வணங்காம தேவதைகள்லாம் வ வணங்கி இது பண்ணுறானோ அவனை வந்து அவன் பாவம் என்ன கிடைக்குமோ அது எனக்கு கிடைச்சி போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போ தான் இவன் வந்து கொஞ்சம் இது அதான் அந்த பிசாசு, அதான் மனுஷனை தான் சாப்பிடாது, வேற எவனையும் சாப்பிடாது. அப்போ தான் இவங்க ஆஹா இவன் கடவுளை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் அப்படி பின்னாடி வாங்குறது. அப்போ வந்து அப்போ தெரிஞ்சுக்கிறான் அந்த பாவம் என்ன பாவமோ அது எனக்கு வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போ தான் இந்த உணர்றது, ஓஹோ சரி இவன் கொஞ்சம் சத்தியசீலன்டா அப்படின்னு. பதினெட்டாவதாக ஒன்று சொல்கிறது, நாராயணனுக்கு நிகர் எவனுமே இல்லை, நாராயணன் தான் உலகமே எல்லாமே, சர்வமும் நாராயணன் தான், அவனுக்கு நிகராக யாரையுமே சொல்லக்கூடாது. அவன் சொன்னானாக்க பெரிய பாவம். அதனால வேதத்திலே சொல்றது அது அந்த மாதிரி நாராயணனே ஏவேதகம் சர்வம் அப்படின்னு சொல்லி சொல்ற வேதத்தில் வரும், அது உபனிஷத்தில் வரும். அந்த மாதிரி அவன் தான் எல்லாமே, வேற எவனுமே கிடையாது. அந்த மாதிரி இதை விட்டு விட்டு நான் வந்து வேற ஒருத்தர் நான் இது பண்ண அவனுக்கு சமமாக பேசினாக்க பெரிய பாவம், அதனால அந்த பாவம் எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தான் இது ஆஹா இவன் சத்தியசீலன், இவன் கண்டிப்பாக நாளைக்கு வருவான், இவனை வந்து சரி பத்து நாள் சாப்பி சாப்பிடாம இருந்தோம், பதினொன்று நாள் தான் சாப்பிடாம இருப்போம் நம்ம, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ட்டு அவனை விட்டவொடனே அவன்கிட்ட சொல்கிறது, அப்பா சரி நீ நாளைக்கு வா, இன்னைக்கு போயிட்டு வா, நாளைக்கு வா, நான் இதே இடத்துக்கு வா, நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னாக்க தினம் பாடினது இந்த ஏகாதசி முடிஞ்சிட போகிறது, ஐயோ என்னடா அந்த ஏகாதசி விரதத்தை நம்ம அதான் விரதத்தில் க பாதியில் விடுறவன் எப்படி நா நாசமாக போவான்னு சொல்லி சொல்கிறானோ, இந்த மாதிரி ஏகாதசி விரதம் நம்ம நம்ம வந்து இப்போ பெருமாளை சேவிக்க முடியாமல் போயிட்டு போட்டு இருந்தது, நல்ல வேளை இது விட்டுதே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷத்தில் அப்படியே அங்கே நேரம் போகிறான், பெருமாள்கிட்ட சேவிக்கிறான்.
அத்தனை நாள் மட்டும் பெருமாளை வாசல் நின்று சேவிக்கிறான். பெருமாள் எப்படி இருக்கார், யார் இருக்கார், பகவான் எப்படி இருக்கார், அதெல்லாம் அந்த ஊர்ல அது திருக்குறுங்குடியில நடக்கக்கூடிய ஒரு இது. திருக்குறுங்குடிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல ஒரு திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்துல என்னன்னாக்கா இது வாமன திவ்ய தேசம்னு கூட சொல்லுவாங்க. இது ஆக்சுவலா இது ஆஞ்சநேயர் இந்த மலைக்கு கீழே, இந்த ம-, அங்க ஒரு மலை இருக்கு, ஆ? மகேந்திரகிரி. அந்த மகேந்திரகிரி மலை இருக்கு. அந்த மகேந்திரகிரியிலேருந்து தான் ஆரம்பிச்சார் தன்னுடைய சீதையை தேடுறதுக்கு உண்டான இடம். மலை மேல் நம் மலை மேல் நம்பின்னு ஒரு பெருமாள் இருக்கார். பக்கத்துல நம்பி ஆறுன்னு ஒரு நாறு ஆறு, பல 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 மருத்துவ குணம் உடைய ஆறு, சில்லுன்னு எப்போதும் தண்ணி இருக்கும். அந்த மலை மேல் நம்பியில பக்கத்துலயே அந்த ஊரும் அந்த இது, இது ரொம்பவும் விசேஷமான ஒரு ஊர் திருக்குறுங்குடி குடி நம்பி. அந்த ஊர் பெருமாள் அவருக்கு பேரு, அஹ், வடிவழகு நம்பின்னு தமிழ்லையும், அஹ், பூரண என்ன, என்ன பூரண என்னமோ பூரண நம்பி அவர் வந்து அப்ப இதுலயும் அவருக்கு பேரு வடிவழகு நம்பி அப்படின்னு பேரு அவருக்கு. அவரை வந்து சேவிக்கிறதுக்காக ஓடி வராம, அப்பா நல்ல வேலைடான்னு இத்தனை நாள் மட்டும் வெளியில தான் நின்று தான் நமக்கு இன்னைக்கு கண்டிப்பா சேவிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவன் கடைசியில் சொல்றான், அப்பா இன்னையோட என்னுடைய இது முடிஞ்சு போறது, இன்னைக்காவது ஒரு மூஞ்சியை பார்த்துட்டு நான் போறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு நான் அவனுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், என்ன நான் அவன் வந்து கண்டிப்பா சாப்பிடுவான். இனிமே நான் வந்து ஏகாதசி விரதமோ இல்லை தினம் வந்து இந்த உன்னுடைய கைசிக இதில் வந்து நான் பாடுறதுக்கு யாருமே இது கிடையாது, அதனால தயவுசெய்து நீ இது எனக்கு கொஞ்சம் காட்சி கொடுப்பா அப்படின்றாங்க. எல்லா ஊர்லேயும் துவஜஸ்தம்பம் பெருமாளுக்கு எடுத்தால் தான் இருக்கும். அந்த ஊரில் அப்படி கொஞ்சம் நகரும், அணி தான் நகரும். அது ஆக்சுவலாக நகர்ந்து அவனுக்கு காட்சி கொடுக்கும். உள்ளுக்குள்ளால ஒளியோட பெருமாள் காட்சி தருவார். ரொம்ப அவனுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆஹா கொடுத்து விட்டாடா நம்பி அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பெருமாள்கிட்ட வேண்டிட்டு, இதுதான் என்னுடைய கடைசியான இருக்கக்கூடிய கடைசியாக நான் இப்போ பண்ணக்கூடிய உனக்கு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுறார். அதே இது இந்த க கைசிக ராகத்தில் பாடிட்டு அவனுக்கு அதுதான் இது. ஏ பா பானைனாலே இதுதான், அதில் அவனுக்கு பெரிய இது. அவன் வெளியில் வரான். வெளியில் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வெளியில் அது சரி நாளை காலைல எப்படியும் கண்டிப்பாக அந்த பிசாசு சாப்பிட போகிறது, அப்போ தான் நம்மளுக்கு வந்து இதுதான் நம்மளுக்கு பாக்கியம் அப்படின்னா பாக்கியம் மட்டும் வந்து. அப்போ வெளியில் வரச்சே ஒரு கிழவன், நம்பி கிழவன் பேர் அவர் பேர். அதாவது இந்த பெருமாள் தான் அந்த கிழவனுக்கு வேஷம் போட்டுன்னு வர. அந்த நம்பி கிழவன்கிட்ட சொல்கிறார், நான் எங்கேப்பா போகிற என்ன அப்படின்னு. இல்லை இல்லை நான் வந்து இந்த மாதிரி ஒருத்தனுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நான் அங்கே போகிறேன், அவன் என்ன சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கான், நான் வந்து வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன், அதனால அது. அந்த நம்பி கிழவன் ஒரு பிராமணன். என்னடா பைத்தியக்காரமா போயிட்டு இருக்க, எவனா ஒருத்தன் சாப்பிடுன்னு சொல்லி சொல்ல போ போய் விழுவானா எங்கேயாவது, நீ நான் உனக்கு வேற வழி காமிக்கிறவா, அந்த பக்கமாக வெளியில் போகலாம் அப்படின்னு. நீ எல்லாம் ஒரு இதுவே தப்பு, பொய் சொல்லக்கூடாதுன்னு நான் இப்போ தான் அவன்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், நான் வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன் நான் இந்த மாதிரி உனக்கு கண்டிப்பாக நான் இரையா வரேன்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கேன், தயவுசெய்து நீ என்னை விடு, நான் வந்து போகிறேன்னு. பாரு, இது இனிமேல் உன் உன்னுடைய பொறுப்பு, எனக்கு ஒன்றும் இது இல்லை, நீ வந்து இந்த பக்கம் போகாத, போனால் கண்டிப்பாக அவன் ஒன்றும் அடித்து சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதில் என்னன்னாக்க அந்த நம்பிக்கை தான் பெருமாள்ங்கிறது அவனுக்கு தெரியாது. சரி போகணுன்ட்டு அவர் பெருமாள் சொல்கிறார், உனக்கு மங்களம் உங்கா உண்டாகட்டும்ட்டு போயிடுறாரு. அவர் அவர் வந்து ஆக்சுவலாக மறைஞ்சு போயிடுறாரு. அந்த நம்பி கிழவங்கிறது தான் அந்த பெருமாள். ஆக்சுவலாக அந்த நம்பி வடிவழகு நம்பிங்கிறது தான் அந்த ஊர் பெருமாள் கோவிலுக்கு. வெளியில் இப்படி வர்றான். வந்தவொடனே அந்த பிசாசை பார்க்குறான். பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம்ப்பா எனக்கு, இனிமேல் எடுத்துக்கோ, நான் என்னுடைய விரதங்கள்லாம் முடிஞ்சு போச்சு, என்னுடைய இதெல்லாம் இருந்தது, நான் உன்னை வந்து உனக்கு இரையாறேன், நீ என்னை எடுத்துக்கோ அப்படின்றது. அப்போ தான் அது அதோட கதையை சொல்கிறது. நான் பிசாசு கிடையாது, சோமசர்மன் என் பேர், நான் ஒரு அந்தணர், நான் ஒரு பிராமணன், எனக்கு வந்து எல்லா கலைகளும் தெரியும் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தில் இருந்தேன். ஒரு யாகம் பண்ணேன். அந்த யாகம் தடை பண்ணுறதுக்கு எல்லா விதமான ஒரு இதுவும் என்னால் தெரி தெரிஞ்சும் எல்லா விதத்தையும் அது செஞ்சும் அது தடையாயிடுது. அது என்னுடைய அகங்காரத்தினால அது தடையாயிடுது. அந்த அகங்காரத்தினால தடையான யாகத்தினால அவங்க வந்தவங்கெல்லாம் என்னை சபிச்சாங்க. நீ ஒரு பிசாசா போ, நீ பிரம்மரட்சதா போ அப்படின்னு சொல்லி சொல்லி சபிச்சாங்க. அந்த சபிச்சு தான் வந்து நான் இந்த தான் இருக்கேன். நான் நிஜமாவே என்னுடைய பிறவியே எனக்கு இது கிடையாது, அவங்க சபிச்சதுனால இது. அதனால் நீ ஒரு சத்தியசீலன் தான் இருக்க, உன்னால தான் எனக்கு வந்து ஒரு மறுபிறவி கிடைக்கும், அதனால நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, ஏன்னா உனக்கு மறுபிறவி கொடுக்குறேன், ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க. அவன் சிரிக்கிறான். நானே ஒரு பாட்டு பாடுறவன், என்னால் என்னடா உன்னை வந்து பண்ண முடியும், இல்லை நீ வந்து தினம் போய் இப்போ பெருமாள்கிட்ட போய் சேவிச்சுட்டு வந்திருக்கல, அதில் உனக்கு நிறைய பலன் கிடைச்சிருக்கும், அந்த பலனை எனக்கு கொடு, எனக்கு ரொம்பவும் இதுவாக இருக்கும், நான் மறுபிறவி எடுத்து வருவேன், அந்த பலன்லாம் எனக்கு கொடு அப்படிங்கிறது. அவன் சொல்கிறான், நான் எந்த பலனும் எதிர்பார்த்து நான் வந்து போகல, நான் போவேன், பாடுவேன், வந்துடுவேன், வேற எந்த விதமான இதுவும் கிடையாது எனக்கு. அதனால் நான் வந்து எந்த இதுவும் எதிர்பார்த்து போகாதனால எனக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. ஆனால் தயவுசெய்து என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்காத, நீ சொன்னதை செய், என்னை சாப்பிட்ரு, ஏன்னா நான் இப்போ சந்தோஷமாக இருக்கேன், நான் வந்து பெருமாள்கிட்ட போயிட்டு வந்துட்டேன், நான் பெருமாள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், பெருமாள் எனக்கு இது பண்ணிட்டேன், என்னை சாப்பிட்ருங்கிறது. இல்லை இல்லை உன்னால தான் முடியும், வேறு யாராலும் முடியாது, நான் உன்ன மாதிரி ஆளை தான் பார்த்துருந்தேன்னா காத்துட்டு இருந்தேன், எனக்கு மறுபிறவி கிடைக்கணும்னா உன்ன மாதிரி ஆள் தான் அப்படிங்கிறது. அப்போ சொன்ன இல்லை இல்லை முடியாதுன்னு உடனே கடைசியில் அவன் சொல்கிறான், ஒரு பாதி பலனையாவது கொடு, பாக்கி பாதி பலனை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னால் பாதி பலன்னா கூட முடியாது, நானே பலனே இப்போ எதிர்பார்க்கலன்னா பாதி பலன் கா பலன் கேட்குறியா அப்படின்னு. அப்போ இவன் வந்து கடைசியில் ஒன்று கேட்குறான், நீ கடைசியாக பாடிட்டு வந்தல்ல அந்த பாட்டோட பலனாவது கொடுன்றான். இவன் என்னடா இந்த ராட்சச விட மாட்டேன்றானே, நம்மளை நம்மளை சாப்பிட்டாலும் நம்ம சந்தோஷமாக வெளில போகலாமேன்னு நினச்சோமே, என்னடா இவன் விடவும் மாட்டேன்றான், ஒன்றும் பண்ண மாட்டேன்றான், நம்மளை இது பண்ணுறானேன்னு சொல்லிட்டு அந்த ராட்சசன் சொன்னான், அப்பா எனக்கு ஒன்றும் தெரியல, நீ எதிர்பார்க்குற நான் பண்ணினால ஏதாவது பலன் எதிர்பார்த்துருக்க, எனக்கு வந்திருக்குன்னு நீ எதிர்பார்க்குற, அப்படி ஒரு கால் பலன் வந்திருந்ததுன்னா தயவுசெய்து வா, நம்ம போவோம், பெருமாள் முன்னாடி நிற்போம். நம்ம நான் வந்து என்னுடைய ஏதாவது பலன் இருந்ததா இவனுக்கு கொடுத்து இவனை வந்து மறுவாழ்வு கொடு எனக்கு அப்படின்னு நான் வந்து பெருமாள்கிட்ட சொல்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி வான்னு போன உடனே இவன் பெருமாளுக்கு முன்னாடி கடைசியாக பண்ண அந்த கைசிக பாடல்லாம் திருப்பி பாடுறான். பாடின உடனே பெருமாள் வந்து சொல்கிறார், இவன் வந்து பாட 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 இவனோட மறு பிறவி பிசாசு பிறவி மருந்து திருப்பி மனித பிறவிக்கு வர்றான். ரொம்பவும் இது பண்ணுறான். ரெண்டு மூணு பேருக்குமே, அதாவது இந்த கிழவனுக்கு இவருக்கு, அந்த கிழவனுங்கிறது வந்து பெருமாள், இவன் ஒரு பக்தனுக்கு நம்ம வந்து ஒரு அதாவது அதிபத்தியே ஒன்றும் எதை ப பலனே எதிர்பார்க்காத ஒரு பக்தனுக்கு நம்ம வந்து அவனுக்கு அருள் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு பெருமாளுக்கும், அந்த பக்தனுக்கு வந்து நம்மளால ஒரு பிராமணனுக்கு ஒரு இது கிடச்சி மறுவாழ்வு கிடச்சதே அப்படின்னு ஆகும். இந்த பிராமணன் இருக்கா பார்த்தீங்களா, அந்த சோமசர்மன்கிறவன் அந்த பிசாசு இருக்கானே, அவனுக்கு வந்து ஆஹா நம்ம இவனை காட்டிலும் நம்ம ஒரு இதுவாக பாணர் வர்க்கத்தில் சேர்ந்தவனை வந்து நம்ம நம்மளுக்கு ஒரு வாழ்வு கொடுத்தானே அப்படின்னு அவனுக்கும் மூணு பேருக்கும் ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு நிம்மதியான ஒரு இது இந்த கைசிக புராணங்கிறது. இதுதான் இந்த புராணத்தோட முடிவு. முடிவுனா இது ஆக்சுவலாக வந்து ரொம்பவும் ரொம்ப ரொம்ப வந்து இது திருக்குறுங்குடியில் இன்னி தேதிக்கு நடந்துட்டு இருக்கு. இது அந்த அங்கே திருக்குறுங்குடியில் ஒரு டிராமாவாக போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. திருக்குறுங்குடிங்கிறது டிவிஎஸ்காரங்களோட ஊர். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜெகஜோதியாக நடக்கிறது அந்த டிராமா. டிராமானா வந்து கா ஒரு பத்து மணி ராத்திரி பத்து மணிக்கு ஆரம்பிச்சு வெடிகாத்தால ஆறரை மணிக்கு தான் முடியும். அது வெடிகாத்தால ஆறரை மணிக்கு இந்த நம்ம சொன்ன அந்த அரை மணி நேரம் அது ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரமாக போகும் அந்த டிராமா. பெருமாள் புறப்பாடோட வருவார், அந்த மண்டபத்தில் ஏறுவார், அந்த எழுத்தாப்புல ஸ்டேஜ் இருக்கும். அந்த ஸ்டேஜில் இந்த பெருமாளும் ஆறரை மணி நேரம் ஒரு தர கூட இருக்காது, ஒரு இது இருக்காது. பெருமாளும் ஆறரை மணி நேரம் அந்த பெருமாள் அந்த டிராமாவை பார்த்துட்டு இருப்பார். அவர் அவர் மனசார பார்த்துட்டு இருப்பார். அது முடியும். முடிஞ்சதுக்கப்புறம் நேராக அங்கே வந்த உடனே அங்கே தான் வந்து விஸ்வரூபமே அங்கே தான் விஸ்வரூபம் தரிசனம் முடிஞ்சு அங்கே வந்து இப்போ சாத்துமுறை ஆகி திருமஞ்சனாகி சாத்துமுறை ஆகி அந்த இந்த நம்ம சொன்ன இந்த புராணத்தை அங்கே படிப்பாங்க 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 ஆறு மணி நேரம் படிப்பாங்க. அந்த புராணத்தை தொண்ணூறு ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் படிப்பாங்க. அங்கே சேவிப்பாங்க சேவிப்பாங்க சேவிப்பாங்க. இந்த தொண்ணூறு ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் ஒவ்வொரு நாள் சேவி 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 ஆறு மணி நேரம் ஆகும். பெருமாள் அதுக்கப்புறம் தான் புறப்பாட்டு சாயங்காலம் வந்து கருட சேவைக்கு போவாங்க. ரொம்ப விசேஷமான ஒரு தலம் வந்து திருக்குறுங்குடி. ஏன்னா வராக பெருமாள் தன் வாயாலேயே லட்சுமிக்கு இதெல்லாம் சொன்னது. வராக பெருமாள் தன் வாயாலே, அதனால ரொம்பவும் ஏத்தமான ஒரு புராணம் வராக புராணம். ரொம்பவும் ஏத்த, ஏன்னா இது வந்து ஒரு ஏகாதசியில, அதுவும் கார்த்திகை சுக்லபக்ஷ ஏகாதசியில் நடந்தனால கைசிக ஏகாதசின்றாங்க. கைசிக ஏகாதசின்றது கைசிகம்ங்கிறது ஒரு ஒரு ராகம், வேற ஒன்றும் ராகம் இல்லை. கைசிகம்ங்கிற ஒரு ராகம். ராகத்தில் வந்து பெருமாள் மயங்கி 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 இவனுக்கு ஒரு இது கொடுத்தது தான். அதனால பெருமாளை நினைச்சா தியானம் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு பலன் இருக்கும்ங்கிறது வந்து இதெல்லாம் ஒரு பெருமாள் சொன்னது, இது நான் சொல்லலது. அது வந்து வராக பெருமாளால் சொன்னது. இது வராக பெருமாள் வந்து லட்சுமி கிட்ட சொன்னது. லட்சுமி வந்து நம்ம வந்து எல்லாரையும் காக்கணுங்கிறது முதல்ல நம்ம வந்து லட்சுமியால தான் நமக்கு வரக்கூடியது இது. அது ஒன்று. ரெண்டாவது ஸ்ரீரங்கத்தில் இது கற்பூரப்படி ஏத்தம்ங்கிறது ஸ்ரீரங்கத்திலேயே நடக்கக்கூடியது. இது ஒரு பெரிய சமாச்சாரம். இது அங்கேயும் இதே மாதிரி சேவிப்பாங்க. சேவிச்சு முடிச்சது மற்ற நாள் காலம்பர படியேற்ற நடக்கும். படியேற்றம் வந்து கற் அதாவது பச்சைக்கல் பூரம்னு கேள்விப்பட்டிருக்கு. பச்சைக்கல் பூரத்தினால பொடியை தூவி பெருமாளை ஏற்றி கொண்டு வந்து ஏற்றுவாங்க, படி ஏற்றுவாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு இது. நம்ம கேட்டாலே ஒரு புண்ணியம். இந்த இதை வந்து நான் சொல்லியிருந்தேன், இப்போ கோவிலில் போய் நம்ம எல்லா வைஷ்ணவர் கோவிலையும் நடக்கும். இந்த மாதிரி கோவில்லலாம் நடக்கிறதுங்கிறது எல்லா கோவில்லையும் நடக்கிறது, வைஷ்ணவர் கோவிலில் நடக்கிறது. அது கேட்டாலே ஒரு புண்ணியம். அதை நம்ம போய் இன்னும் கோவிலில் போய் பார்த்தா திருக்குறுங்குடியெல்லாம் பார்த்தா அமக்கலமாக இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. பத்து மணிலேருந்து காலம்பரை ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே தான் துவாதசி பரணி, அப்புறம் தான் ஏழு மணிக்கு மேலே நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் தான் இதுவாக இருக்கும். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போய் திருக்குறுங்குடியில் திருநெல்வேலியில் இதில் அந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் நடக்கக்கூடிய இது சமாச்சாரம். இது என்னைக்காவது ஒரு நாள் கிடச்சுன்னா நீங்கள் தாராளமாக போய் அனுபவித்து சேவிச்சுட்டு வரணும் இது அப்படிங்கிறது எல்லாருடைய இது. கவிதார்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.